tamil aringarkalum அவங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்களும். தமிழ்நாட்டின் பெர்னாட் ஷா அப்படின்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா மு. வரதராசனார். தென்னாட்டின் பெர்னாட் ஷா, தென்னாட்டு காந்தி, பேரறிஞர் அப்படிலாம் யாரை சொல்கிறாங்கன்னா அண்ணாதுரையை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் பெர்னாட் ஷா வரதராசன், தென்னாட்டின் பெர்னாட் ஷா அண்ணாதுரை. தமிழ் நாடகத்தோட தந்தை அப்படின்னாக்க சம்பந்த முதலியார். நாடக உலகின் இமயம், இமயம்னா சங்கரதாஸ் சுவாமிகள். உவமை கவிஞர் சுரதா. தெற்கு ஆசிய சாக்ரடீஸ் பெரியார். அருண்மொழி தேவர் சேக்கிழார். இலக்கண தாத்தா மேவி வேணுகோபால். சிறுகதையின் மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா புதுமை பித்தன். தமிழ் தாத்தா உவேசா. கவி பேரரசு வைரமுத்து. கவி ராட்சசர் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். கவி அரசர் கண்ணதாசன். கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். பண்டிதமணி மு. கதிரேச செட்டியார். பன்மொழி புலவர் க. அப்பாதுரையார். கவி சக்கரவர்த்தி கம்பர். தேசிய கவிஞர்னு பாரதியாரை சொல்கிறாங்க. பாவேந்தர் வந்து பாரதிதாசன் சொல்கிறாங்க. தற்கால உரைநடையின் தந்தை யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். தமிழ் உரைநடையின் தந்தை வந்து வீரமாமுனிவர். இவரோட பரமார்த்த குறுகதை தான் இந்த உரைநடையோட முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. வில்லுப்பாட்டுக்காரர் கொத்தமங்கலம் சுப்பு. தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை யார் அப்படின்னா மறைமலை அடிகள். தமிழ் முனி, குருமுனி, பொதிகை முனி அப்படிலாம் யாரை சொல்கிறாங்கன்னா அகத்தியரை சொல்கிறாங்க. கவிக்கோ அப்படின்னு அப்துல் ரஹ்மானை சொல்கிறாங்க. மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநேய பாவாணர். உச்சிமேல் புலவர் அப்படின்னா நச்சினார்க்கினியர். காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. மகாவித்வான் வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்து புதுநெறி கண்ட புலவர் வந்து ராமலிங்க வள்ளலார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யாருன்னா வாணிதாசன். சொல்லின் செல்வன் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா அனுமன். சொல்லின் செல்வர்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். உரையாசிரியர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா இளம்பூரணார உரையாசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் கவிஞர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திராவிட சாஸ்திரினா பரிதிமாற் கலைஞர். திரைக்கவி திலகம் அப்படின்னா மருதகாசியை தான் திரைக்கவி திலகம் சொல்கிறாங்க. பெருந்தலைவர் வந்து காமராசர். அந்தக கவி வந்து வீரராகவர்.